என்னுடைய வணங்குதற்குரிய தாய்மார்கள், வணக்கத்திற்குரிய பெருமகள் பேராசிரியர் முனைவர் பிரேமா அவர்கள், எங்கள் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் உயிரிலும் உணர்விலும் கலந்து வாழும் என் அன்பு உறவுகள், ஊடக நண்பர்கள், நிகழ்வை தொகுத்து வழங்குகிற தங்கைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நம்முடைய ஐயா ராஜநாயகம் அவர்களை எல்லோரும் அறிவோம். கணிப்பியல் வல்லுனர், லயோலா கல்லூரி அப்படிங்கிற ஒன்று புகழ் பெற்றதே எங்கள் ஐயாவால தான். லயோலா கல்லூரி மாணவர்களின் கருத்து கணிப்பு, மாணவர்கள் கருத்து கணிப்புனாவே அது ஒரு இது. அப்படிப்பட்ட ஒரு கணிப்பியல்ல ஒரு பொறுப்பும் அக்கறையும் இருக்கும். அது சும்மா ஏதோ சொல்லிட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. எனக்கு இன்னுமே வியப்பா இருக்கு, இவ்வளவு பேர் இருக்கும்போது என்னை எதுக்கு கூப்பிட்டு இந்த இலக்கிய இந்த நூலை கவி அவரே சொல்ற மாதிரி இந்த நூலை எதுக்கு வெளியிட்டதோ ஐயாவே சொல்லிட்டாங்க அதுக்கு காரணம். இதுல ஒன்றும் சிறப்பு தகுதியெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு. எங்க ஐயா சொன்ன மாதிரி இது என் பிறவி கடமைன்னு பெண்களுக்காக 33 விழுக்காடே பெருமையா பேசும்போது 50 விழுக்காடு கொடுக்குறோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றேன். எனக்கு இந்த பெண்ணிய உரிமைன்னு பேசுறதே நான் ஏற்கல, ரொம்ப எதிர்க்கிறேன். ஏன்னா அதை பேசும்போதெல்லாம் எனக்கு கோபம் கோபமா வரும். யாரா இவன் பெண்ணிய உரிமையெல்லாம் பேசிக்கிறேன்? டேய், அது பிறவி கடமைடா, அதை போய் உரிமைன்னு பேசிக்கிற. என் தாய்க்கு, என் தங்கைக்கு, என் பிள்ளைக்கு, என் மகளுக்கு நான் கொடுக்க வேண்டியது என் பிறவி கடமை, ஒரு ஆண்மகனின் அதீத பெருமை. அதை விட்டுவிட்டு அதுல உரிமை பேசிட்டு இங்க வாடா இங்க வாடா, என்ன உரிமையை கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுல அந்த சொல்லையே நான் ரொம்ப அருவருப்பேன். அதனால இது கொடுப்பாரு ஜெயிப்பாரா அப்படிம்பாங்க. கொடுத்து கொடுத்தா ஜெயிக்கணுங்கிறது தெரியணும் அவங்களுக்கு. சரி ஜெயிக்கிற நீங்க தான் கொடுங்களே அப்படின்னா அது செய்ய மாட்டாங்க. அது நம்ம பிறவி கடமை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அது உங்களுக்கு பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரோ, மண்ணுக்கும் கீழே மதிக்கின்றீரோ பெண்ணினத்தை, பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொங்கைங்கிறார் நம்முடைய புரட்சி பாவலன். அவனுடைய முன்னவன் நம் பாட்டன் பாரதி. ஆணுக்கு பெண் நிகர் என கொள்ளணும் அப்படின்னா அறிவில் சிறந்து வையம் தலைக்குங்கிறான். எங்களுடைய தலைவர் ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறார். அவரு பெண்ணுரிமையே மண் உரிமைங்கிறாப்ல அவர், பெண் விடுதலையே மண் விடுதலைங்கிறாரு. அவருடைய பிள்ளைகள் நாங்கள். அதனால பெண்களை போற்றாத எந்த சமூகமும் பெருமை அடையாது. அது புரிஞ்சுக்கணும். அது ஒரு வீரமா காளியை குலதெய்வமா கொண்ட காளியின் பேரை அதை செய்ய சொல்லலைன்னா அப்புறம் அது இல்லை. ஏன்னா 99 90 விழுக்காடு தமிழ் சமூகம் பெண்களை குலதெய்வமாக போற்றுகிற ஒரு சமூகம். அதுல வந்து நான் என் தாய்க்கு செய்யறேன், என் தங்கைக்கு செய்யறேன், என் மகளுக்கு செய்யறேன், என் உடன் பிறந்தாருக்கு செய்யறோம். இது நம்ம ஒவ்வொருடைய கடமை. அதுல ஒரு பெருமை நமக்கு இல்லை, அது கடமை. அப்புறம் அதுக்கப்புறம் சொன்னாங்க, நம்ம இன்றைக்கு இருக்கிற காலச்சூழல்ல தமிழ் தேசிய அரசியல், மொழி, இனம் அது ரொம்ப முக்கியம். உலகெங்கிலுமே மொழி வழியதான் தேசிய இனங்கள், நிலங்கள். எல்லா இனங்களும் மொழியில் இருந்துதான் தன்னுடைய அரசியலை, எல்லாமே மொழியில் இருந்தான் பிறக்குது. கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, அறிவியல், புவியியல், எல்லாம் அரசியல் எல்லாம் அதுல இருந்தா பிறக்குது. இன்னைக்கு இந்த மொழியிலாதான் இந்த கவிதை நூல் வந்திருக்குது, எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த மொழிதான், மொழியை முன்னிறுத்தித்தான். அப்ப மொழிதான் ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிராகவும் முகமாகவும் முகவரியாகவும் அடையாளமாகவும் இருக்கு. அதை அழிய விட்டுட்டா அந்த இனம் அடையாளம் தெரியாம அழியும். அது வரலாற்று உண்மை. இறைமகன் இயேசு பேசிய தாய்மொழியே இல்லை, அரமாய்க்கே இல்லை, அழிஞ்சு போச்சு. அந்த மாதிரி போயிடக்கூடாது. அதனால வெளிப்படையா சொன்னா என் தாய்மொழி இறந்துருச்சு, அதை உயிர்ப்பிக்க அவள் பிள்ளைகள் போராடுறோம். அதான் உண்மை. இப்ப யாருக்கும் தமிழ் பேச வராது. இங்க பேராசிரியர் பெருமகள் அவங்க தமிழ் துறை பேராசிரியர்னால பேசிட்டு போறாங்க. இல்லைன்னா இந்நேரம் பூரா தங்கிலீஷ் நிகழ்வாதான் இருந்திருக்கும். அது இங்க நான் கையெழுத்திட்டதை ஐயா சொன்னாங்க பெருமையா. அது அது நம்மளுடைய பண்பு மாண்பு. அதுல பிள்ளைகள் பெயர்களை தங்கை சொல்லும் போதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் செல்லமா சிரிச்சுக்கிட்டோம். இந்திரன், இந்த யாழினி ரெண்டு பேர் தான் தமிழா இருக்கு. மீதி எல்லாமே வந்து ஒரு அன்பு செல்வத்துக்கு வந்து ஆதித் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆதித்தன் அப்படின்னா தமிழ், ஆதித்தனா என்ன மொழின்னே தெரியாது. என்ன சொல்றாங்க நம்ம முன்னவர்கள் வந்து வரி வடிவம் மாறலாம். ஏன்னா வரி வடிவம் வந்து என்னுடைய கையெழுத்து போல எங்க ஐயா கையெழுத்து இருக்காது. சங்க காலங்களில், பண்டைய காலங்களில் நம்முடைய கல்வெட்டுகளில் பார்க்கிற வரி வடிவம் இப்ப இல்லை. வரி வடிவம் மாறலாம், ஒளி வடிவம் மாறவே கூடாது. கணேஷ் அப்படின்னா அது என் பேர் இல்லை. கணேசன் அப்படின்னா அந்த ஒளியில என்னுடைய மொழி இருக்கு. ஆதித்தன் அப்படின்னா என்னுடைய மொழி இருக்கு. குமார் என்பது இல்லை, குமாரன், குமரன் அப்படிங்கிறதுல என்னுடைய மொழி இருக்கு. அத என் அன்பு பெற்றோர்கள் அடுத்த தலைமுறைக்கு அழிய விடாமல் தமிழ் தாய்மொழியில் பெயர் கூட தாங்காத இனம் வாழாது. அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. பிள்ளைக்கு தமிழ் பெயரை சூட்டுவோம், நாம் தமிழர் என்பதை உலகிற்கு காட்டுவோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், இதிலும் என் உயிரினுமினிய உடன் பிறந்தார்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். பெயரை கேட்டாலே நான் யாருன்னு தெரியணும், சும்மா ஒரு அதிர்வு இருக்கணும்.
அவரது இலக்கிய நிகழ்வுனாவே ஒரு குறுகிய அரங்குக்குள்ள ஒரு 50-100 பேர் உட்கார்ந்து இது பேசுறதுன்னு ஆயிடுச்சு. இதை மாறணும், இதெல்லாம் மாறணும், காலம் மாறணும். பெரு வெளியில இலக்கியம் பேசணும், கலையை போற்றணும். அவதான் கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் பெருமை அடையாது. அதனால அது இப்ப எங்க ஐயா எழுதியிருக்கிற இடக்கரடக்கல் அம்மா சொல்லிட்டாங்க. அது வந்து அவர் சொல்ல வந்த செய்திகளை இலைமறை காய அதை மறைபொருள்ல அவர் உணர்த்தியிருந்தாலும் அது சின்ன செய்தியா இருந்தாலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. எனக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய செய்திகளை ஒரு பக்கம் இரு பக்கத்துக்குள்ள கொடுத்துருக்குறாங்க. இப்ப இடக்கரடக்கல்னா சொல்லிட்டாங்க. சான்றோர்கள் கூடியிருக்கிற அவையில இப்படி ஒரு வார்த்தை சொன்னால் அவர்கள் மனம் காயப்படுமானால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை தவிர்த்து வெளியில இருங்க. நீங்க முதல்ல அலைபேசி எடுத்துட்டு வரக்கூடாது, இல்லைன்னா அணைச்சி வைக்கணும். அவசரமா உங்களுக்கு பிரதமர்கிட்ட இருந்து உள்துறை அமைச்சர்கிட்ட இருந்து வரும்னா நீங்க வெளியில தான் இருந்து பேசணும். கண்ணியமான வார்த்தைகளை எடுத்து அதை பதிவு செய்யறது. அது சொல்றாங்க சபை நாகரிகம் அதெல்லாம் சொல்றது, அதான் இடக்கர அடக்கல்ங்கிறத. அதை நமது முன்னவர் தமிழ் மறையன் வள்ளுவ பெருமகனார் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்றாரு. இனி உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்றது, அதுதான் சொல்றாரு. அப்படி ஆழமான கருத்தை சொல்ல வந்த ஐயா யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு கண்ணியமான வார்த்தைகளை கையாண்டு சொல்றார். அவரே சொல்ற மாதிரி இது கவிதைன்னு சொல்லிட முடியாது, உரைநடைன்னு சொல்லிட முடியாது. அதனால இது கவித்துறை அப்படின்னு சொல்றாங்க. அதை சில கவிதைகளை அம்மா குறிப்பிட்டு பேசுனாங்க. அவங்க எப்படி இப்ப அதை பார்த்தாங்க, நான் எப்படி பாக்குறேங்கிறத சொல்றேன். இப்ப இதுல எடுத்தோடனே ஐயா சொல்றது இந்த வினைமுற்றுல பணம் செல்லாதுங்கிறதா. இந்த பணம் செல்லாது அப்படிங்கிறத பெருமையா சொல்றேன்னு இல்லை, நீங்க பின்னோக்கி போனீங்கன்னா தெரியும். இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் எதிர்த்தேன், அதை நான் மட்டும்தான் எதிர்த்தேன். எல்லாருமே என் கட்சியில இருக்கிறவங்க கூட என்னை எதிர்த்தாங்க, வெறுத்தாங்க, திட்டினாங்க, என்னை பைத்தியம் மாதிரி பார்த்தாங்க. ஏன்னா நான் உண்மையிலே பொருளாதாரம் படித்த மாணவன். பணம் செல்லாதுங்கிறதுனால ஒரு நாட்டுல வந்து ஊழல் லஞ்சத்தை ஒழிச்சிட முடியுங்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனம்.
சுத்த பைத்தியக்காரத்தனம். அவருக்கு சொன்ன காரணங்களை சிரம் பாருங்க. பணம் செல்லாது அப்படின்னா கள்ளப்பணம் ஒளிஞ்சிரும், ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிரும், குறிப்பா தீவிரவாதம் ஒளிஞ்சிரும், பயங்கரவாதம் ஒளிஞ்சிரும் அப்படின்னு. அப்புறம் பயங்கரவாதம் ஒளிஞ்சிருந்தா புல்வாமாவில தாக்குதல் ஏன் வந்துச்சுன்னா பதில் இல்லை. பயங்கரவாதம் ஒளிஞ்சிரும்னா பகல்காம்ல ஏன் தாக்குதல் இருந்துச்சுன்னா பதில் இல்லை. பயங்கரவாதம் ஒளிஞ்சோம்னா தலைநகர்லயே மயில் உந்துக்குள்ள குண்டை வச்சு தகர்த்து வெடிக்க வச்சு உயிர் பலியானது ஏன்னா பதில் இல்லை. இதுவே உங்களுக்கு சான்று. பணம் செல்லாது என்றால் ஊழல் லஞ்சம் ஒளிந்து விடும் என்றால் எல்லா வீடுகளிலையும் அமலாக்கத்துறை சோதனை ஏன், இடி ரைடு ஏன், வருமான வரி சோதனை ஏன், எல்லா இடத்துலயும் நடக்குதே ஏன்? அப்போது ஒரு ஏமாற்று. பணம் செல்லாது என்றால் அது அணுகுமுறையை பாருங்க. 1000 ரூபா 500 ரூபா செல்லாது, 1000 ரூபா செல்லாது, அவ்வளவுதானே செல்லாது. இப்ப 2000 ரூபா தான் செல்லும் அப்படின்னா ஒரு சிறந்த நிர்வாகத்தை செய்கிற ஒரு அரசு 2000 ரூபாய் அச்சிட்டு எல்லா வங்கிகளையும் நிரப்பி எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துட்ட பிறகு புழக்கு அந்த வந்துட்ட பிறகு இந்த பணம் செல்லாது, இது செல்லும் சொன்னா நெருக்கடி இல்லை. ஒரே ராத்திரியில பணம் செல்லாது அப்படின்னா அப்ப நீங்க இது ஐயா சொல்றதுல நீங்க பாருங்க, நினைவு இருக்கிறதா நம் முதல் சந்திப்பு. அம்மா காதலை சொன்னாங்க, அதுல இருக்க ஆந்தையின் அந்த இரவு நேர கர்ச்சனையை தொடர்ந்து அதிகாலையிலே பணம் மாற்றுவதற்காக, எப்படி அதிகாலையிலே போய் நிற்கிறான், விடிய கருக்கிலே போய் நிற்கிறான். வரிசையில் நின்றவர்களில் உன் அப்பாவோடு நீயும் நின்றாய், உன் கணக்கில் கொஞ்சம் பணம் மாற்றிக்கொள்ள. அந்த கொஞ்சம் பணம் மாற்றிக்கொள்ள அதை நீங்க கொஞ்சிக்கணும். அடுத்து அப்பாவுக்கு தெரியாமல் அம்மா சேமித்து வைத்த சிறுவாட்டு பணத்தை, அந்த வார்த்தையும் கவனிக்கணும். எங்க அப்பாவுக்கு தெரியாம எங்க அப்பா கொடுக்கிற காசுல சிறுக சிறுக சேர்த்து, சிறுவாடு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சிற்றூர்கள்ல வாழ்ந்த மக்களுக்கு ஒரு சின்ன கலை அல்லது உண்டியல் வச்சு அது பானை இதுல முந்தானை முடிச்சு முடிச்சு வைக்கிறது சிறுவாட்டு காசு. சிறுவாட்டு காசு. அந்த சிறுவாட்டு பணத்தை மாற்ற பக்கத்து வரிசையில் நானும் நின்றிருந்தேன், அப்பாவோடு துணையாக, அம்மாவோடு துணையாக. ஏன்னா அப்பாவுக்கு தெரியாம வந்திருக்கோம். இதுல வரிசை நகரவில்லை, நகரவில்லை ஆயினும் வெவ்வேறு கவுண்டர்கள்ங்கிற அந்த இடத்துல கரைந்து கொண்டிருந்தது புது பணம். புது பணத்தை மாத்திக்கிட்டு இருக்கான். இதுல பொறுமையோடு பொறுமை இழந்தும் பொறுமையோடும் பொறுமை இழந்தும் நின்றிருந்த நெடுநேரத்தில் நீயும் நானும் அவ்வப்போது ஒருவர் ஒருவர் உரசி ஓரக்கண்ணால் உரசி கொண்டோம்னு. அந்த அவர் கண்களால் உரசி கொண்டது நம் கருத்தை, நம் சிந்தனை உரசுது. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றிக்கொள்ள, இந்த சேமிப்புல கொஞ்சம் பணம் எடுக்க போனவன் வரிசையில நிக்கிறான்.
அறிவார்ந்த பெருமக்களே, எந்த ஒரு பணக்காரனாவது இந்த நாட்டில் பணம் செல்லாதுன்னு தன் பணத்தை மாத்த வங்கி வாசல்ல நின்னதா ஒருத்தன் சொல்லுங்க பாப்போம். ஒரு யாராவது ஒருவன், அதானியோ அம்பானியோ அதற்கு இணையான இந்த நிலத்தில் இருந்த பெரும் பணக்காரன் எவனாவது ஒருத்தன் அன்றாடங்காட்சி தினக்கூலிகள் சிறுக சிறுக வங்கியில் சேமித்தவன் தான் நின்னான். சிறுவாட்டு காசை சேர்த்து வைக்கிறவன் நின்னான். செல்வந்த எவனும் நிக்கல. நீங்க பணம் செல்லாது அப்படின்னு தான் பாக்குறீங்க. இங்க பாருங்க, நான் ஒரு அப்பன், நான் வாத்தியார் வேலை பார்த்து ஓய்வு செஞ்சிருக்கேன். எங்க அம்மா மாதிரி பேராசிரியர் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன். நான் சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருக்கேன். என் ஒரே மகளுக்கு திருமணம் நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும்ட்டு சொந்தக்காரனா வர வச்சுட்டேன். காலையில தேதி குறிச்சிட்டு போய் நகை நட்டு புடவையெல்லாம் வாங்கிட்டு வரணும் வாங்கன்னு காலையில போவோம் கடைக்குன்னா ராத்திரி 8 மணிக்கு நள்ளிரவுல பணம் செல்லல. இப்ப என்ன ஆகும் அந்த குடும்ப நிலைமைன்னு பாரு. எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, மருத்துவமனையில சேர்த்துட்டேன். காலையில போய் அவரை பணத்தை கட்டி கூட்டிட்டு வரணும். காலையில பணத்தை எடுத்து வச்சுட்டேன். காலையில போய் பணத்தை கட்டி கூட்டிட்டு வரணும். நான் எங்க அப்பாவை பணம் செல்லல. நான் போயிட்டேன், டெல்லிக்கு போயிட்டேன், ஹைதராபாத் போயிட்டேன், எங்கேயோ போயிட்டேன், வேற இடத்துல போய் தங்கிட்டேன். அங்கிருந்து திருப்பி வரணும், என் கையில இருக்க பணம் செல்லாது. ஓ, எத்தனை பிரச்சனைகள். இது வந்து 1 2 சொல்றேன். எவ்வளவு பெரிய பாதிப்பு. ஆனால் ஆட்சியாளர்கள் நம்மிடத்திலே சொன்னது, மாண்புமிக்க நம்முடைய பிரதமரை அறிவிச்சது, 50 நாளில் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் வைப்பேன்னாரு. செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போனானே ஒழிய ஒருத்தனும் சொர்க்கத்துக்கு போனான். அப்ப இந்த பணம் செல்லாது என்பது சுத்த பைத்தியக்காரத்தனம், பயனற்றது. அதனால எந்த மாறுதலும் வரல. இப்ப 2000 ரூபாய் வந்ததுல என்ன லாபம் வந்தது? 500 1000 ரூபாய் கட்டா இருந்தா அவர் எடுத்துட்டு போகும்போது 2-3 பெட்டி தேவைப்படுது. 2000 ரூபாய் இருந்தா ஒரே பெட்டியில நிறைய காசை கொண்டு போயிடலாம். அதுக்குதான் அது பயன்பட்டதே ஒழிய ஒன்னுக்கும் பயன். கடைசியா உலக வங்கி அறிவிச்சது, இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு நெருக்கடிக்கு காரணம் பணம் செல்லாது என்பதும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான். அது இன்னும் அதை விட கொடுமை, அதை விட கொடுமை. அது அப்புறம், அது அப்புறம். ஏன்னா சரக்கு மற்றும் சேவை வரியில GST போடுறதுக்கு முன்னாடி கடையில வியாபாரம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை போட்டவொடனே காலையில கடை விற்பனைக்குன்னு எழுதிட்டு போயிட்டான், கடையை வியாபாரத்துக்கு வந்துடுச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது. அது அப்படி. இது எதுக்கு சொல்ற, மக்களின் நலன் கருதி சிந்திக்கிற செயல்படுத்துகிற திட்டங்கள் சட்டங்கள் தீட்டுகிற ஆட்சியாளர்கள் இல்லை என்பதை காட்டு. இதனால இந்த பணம் செல்லாது என்று சொன்னதுனால நடந்த ஒரே ஒரு நன்மையை யாராவது இப்படி ஒரு செயலை செஞ்சு நாட்டு மக்களை துன்புறுத்திட்டோம்ங்கிறதுக்கு ஒரே ஒரு தடவை நான் வருந்துறேன், அது தவறு நடந்துருச்சு, அதுக்காக அப்படி யாராவது அப்படி சொல்லியிருந்தால் அவன் ஆகச் சிறந்த தலைவன், மிக பெருமானுடன். ஆனா அப்படி சொல்லவே இல்லையே.
அதை பத்தி கவலையே படலையே. நீங்களே சொல்லுங்க, நினைச்சு அந்த அந்த காலகட்டத்துக்கு போங்க, என்ன பாடுபட்டோம், என்ன பாடுபட்டோம். Cashless economy, cashless economy, cashless எக்கனாமிக்கே வந்துட்டா சிம்பிள் எலெக்ஷனுக்கு வந்தேன், வருவையில வரல. கேஷ்லெஸ் எக்கனாமி எப்படி? கேஷ்லெஸ் எக்கனாமி செல்போன் டிரான்சாக்சன் எப்படி? எங்க அம்மா அரணையூர்ல எங்க ஆத்தா அண்ணம்மா 50 பேரை வச்சு தோட்டத்துல வேலை செய்யறா. எப்படி கேஷ்லெஸ் எக்கனாமில எங்க அத்தைக்கும் சின்னம்மாக்கும் பெரியம்மாக்கும் கொஞ்சம் காசு கொடுப்பா? செல்போன் அம்மா ஏமா முத்தம்மா உன் செல்போனை கொடு, அது என்ன நம்ம மாத்தி விடு, இப்படியா சொல்ல முடியும் எங்க அம்மா? இது எப்படி இருக்கு, எப்படி இருக்கு செல்போன்? 70 ஆண்டு கால விடுதலை பெற்ற இந்தியா மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள். ஐயா தான் பேசுறாப்புல, நான் இல்ல, இது ஐயா தான் பேசுறாப்புல. பல ஆயிரம் கிராமங்கள் மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் இருக்கும்போது அங்க மின்னணு பரிமாற்றத்துக்கு எப்படி வருவான்? மின்னணு பரிமாற்றத்துக்கு எப்படி வருவான்? செல்போன் டிரான்சாக்சன் எப்படி நடக்கும்? எப்படி இருக்கு? அப்ப அடிப்படையில எவ்வளவு பெரிய பிழை. இந்த 4 வரி கவிதையில இவ்வளவு இருக்கான்னா இருக்கு. அவர் கண்ணும் கண்ணு உரசிக்கிச்சுங்கிறது, இது கருத்தும் கருத்து உரசுதிங்க. புரியுது உங்களுக்கு? செய்தி அதுதான், ஒரு சுருங்க சொல்றாரு, அதுதான், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த இடத்தில் கொண்டு போய் உங்களுக்கு வந்து பணம் செல்லாதுன்ன உடனே வங்கியில அந்த மக்கள் முத நாள் இரவுல இருந்து படுத்து கிடந்தவனா இருக்கான்ல, ஒரு 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு போறதுக்கு, ஒரு 500 ரூபாய் எடுக்கிறதுக்கு இருந்தவனா இருக்கான். அப்ப அந்த காலகட்டத்தை உங்களுக்கு பதிவு செய்து இலக்கியம்ங்கிறது என்ன, இலக்கியங்கிறது என்ன, எங்க அம்மாவுக்கு தெரியும், இங்க கற்றறிந்த சான்றோர். அந்தந்த காலகட்டங்களில் வாழ்கிற மக்களினுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய அந்த மக்கள் அனுபவிக்கிற துன்ப துயரங்கள், இதையெல்லாம் பதிவு செய்து வைப்பது அது ஒரு பெட்டகம், கால பெட்டகம் தான் இலக்கியம். என்ன சில இலக்கியங்கள் சுவைபட சொல்லும். இலக்கியம் என்பது சுவைபட சொல்லுது, நயம்பட உரைத்தல், பொய் பேசும், கொஞ்சம் ரசிக்கிறதுக்காக பொய் பேசும். நான் எங்க என்னுடைய தமிழாசிரியர்கிட்ட உருகி சுகம்பரா மார்பை திரிகி இருந்தால் தீயிட்டால்னு, அப்ப இப்ப இருக்கிற மதுரை வேற மதுரை ஐயான்னு கேட்டேன். எங்க தமிழாசிரியர் குப்புசாமி கிட்ட அவர்ட்டே, அப்படி இல்லடா, மக்களை வந்து மக்கள் வயிறு எரிந்தார்கள், உள்ளம் எரிந்தார்கள்ங்கிறத இளங்கோவடிகள் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்றாப்புல. அது அது அதுதான், அது மனசு எரிஞ்சு சொல்றேன்டா அப்படின்னு சொல்றோம்ல, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டாங்கிற மாதிரி அது சொல்லும் போது கொஞ்சம் சுவைபட சொல்றதுதான் அது. இப்ப மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பாடை அது பொறுத்து கருங்கையில் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரினா, அப்படியே இப்ப வந்து இப்ப கண்ணை மேல் துன்றதெல்லாம் உன் கண்ணு மாதிரி இருக்குதே அப்படின்னா பார்க்க அப்படி ஒரு ரசிக்கிறதுக்கு சொல்றதுதான் அப்படி. அது மாதிரி அப்ப சுவைபட சொல்லும். ஆனா வரலாறு பொய் பேசாது, இலக்கியம் இதிகாசம் புராணங்கள் பொய் பேசும். ஆனால் ஐயா பொய் பேசல. இதுல இருக்கிற பெரிய புதுசு என்னன்னா உண்மையை அப்படியே பதிவு பண்றாரு. அதான் சுவையா சொல்றாரு. உங்களுக்கு காயம் மட்டும்தான் கோச்சுக்கிற கூடாது, நம்ம கடுமையான செய்திகளை பதிவு பண்றோம்னா இடக்கிற அடக்கல்னு தலைப்பு வச்சு தப்பிச்சுக்கிறாப்ல. ஆனா நான் சொல்றேன், எங்க ஐயா மாதிரி அரசியல்ல வரலாறுல பொய் பேசக்கூடாது, உண்மையை தான் பேசிடணும். அதனால எழுத்த மாதிரி கூட காயம் படுவாரு, அவர் வேதனை போடுவாரு, அவர் ஏற்பாரு, எதிர்ப்பாரு, ஆதரிப்பாரு, அருவருப்பாரு. அவன் சொல்றான், எங்க ஐயா இறையன்பு எழுதியிருக்காப்ல, என்ன சொல்றாப்லன்னா, ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாட்டை தகர்த்து புதிய ஒரு தத்துவத்தை, புதிய ஒரு கோட்பாட்டை நிறுவ நினைக்கிறவன் அதை ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள் என்று எண்ண முடியாது. ஏற்றாலும் சரி ஏற்கலைனாலும் சரி நான் செய்வேன் அப்படின்னு முன் வச்சு செய்யணும். அப்படி செய்யறதுக்கு போர் வீரனை விட துணிவும் வீரமும் அவனுக்கு தேவைப்படுதுங்கிறார். அதை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.